வணக்கம், நான் சிவா, மதுரையிலிருந்து. ஏற்கனவே நம்ம பதிவில் காலடிகளை பார்த்துருக்கோம். இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக நான்காம் கால்மானம் என்று அழைக்கக்கூடிய நான்காவது கால்மானத்தை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
சொல்லிலும் செயலிலும் என் உயிரில் கலந்த சிலம்பே, எல்லா இடரிலும் முன்னின்று என்னைக் காக்கும் அரணே, இவ்வுடம்பில் உயிர் தங்கும் வரை உன்னை எந்நாளும் மறவேனே.
எப்பயும் போல சமநிலை, வணக்கம், தட்டு, சமநிலை, ஆயத்த நிலை நிற்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே நேர் எதிர், அப்படியே எதிர் பக்கமாக ஒன். அதுக்கப்புறம் இந்த சைடு காலை தூக்கி ஷூ. அதுக்கப்புறம் இந்த காலு நேர்புறமா, அடுத்து இந்த காலு திரும்பி. இதை தான் நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்பயுமே நேர் மற்றும் பின், அதுக்கப்புறம் இடது பக்கம், அதுக்கப்புறம் மறுபடியும் நேர் பின், அதுக்கப்புறம் வலது பக்கம், மறுபடியும் வலது பக்கம். மறுபடியும் பாருங்க, நேராக பண்ணுறோம், டக்குன்னு பின்னாடி, அதுக்கப்புறம் இடது பக்கம் திரும்பிட்டோம், அதுக்கு மறுபடியும் ஒரு இடது பக்கம், இப்போ பின்பக்கம், வலது பக்கம், வலது பக்கம். இதுதான் நான்காவது கால்மானம்.